அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஸ்ரீ கூர்ம ஜெயந்தி. இந்த கூர்ம காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், உங்கள் பரம்பரைக்கே பெரும் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த கூர்ம ஜெயந்தி அப்படின்னா என்ன, இந்த கூர்ம ஜெயந்தி அன்று எப்படி வழிபாடுகள் செய்யணும், அந்த வழிபாட்டினால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லியிருக்குது. முதல்ல இந்த கூர்ம ஜெயந்தி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல இந்த கூர்ம ஜெயந்தினா பெருமாள் எடுத்த இரண்டாவது அவதாரம் தான் இந்த கூர்ம அவதாரம். கூர்ம அப்படின்னா ஆமை. ஆமை அவதாரம் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் இரண்டாவது அவதாரமாக எடுத்தார். ஆனி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை திதியில தான் இந்த கூர்ம அவதாரம் விஷ்ணு பகவான் எடுத்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கூர்ம அவதாரம் எதற்கு எடுத்தார் அப்படின்னா, மொத்தம் நம்மளுக்கு வந்து விஷ்ணு பகவான் பத்து அவதாரம் எடுத்தார். ஒன்பது அவதாரமும் அசுரர்களை அழிப்பதற்காக எடுத்த அவதாரம். ஆனால் இந்த கூர்ம அவதாரம் மட்டும்தான் வரங்கள் கொடுப்பதற்காக எடுத்த அவதாரம். அது எப்படிமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு ஒரு குட்டி கதை நான் சொல்றேன். இந்திரன் வந்து ஒரு விழாவில் வெற்றி பெற்றதற்காக அவர் வந்து ஒரு வெற்றி விழா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாகனத்துல அவர் வந்து கொண்டு இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வரவேற்பதற்காக பலரும் தேவர்கள் வந்து நிறைய பரிசு பொருட்களை வந்து அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் வந்து இந்த ஐராவதத்துல உட்கார்ந்து கொண்டு அப்படியே வர்றாரு. அவருக்கு வந்து எல்லாரும் பரிசுகள் கொடுத்து அவரை வரவேற்கிறாங்க. அப்ப இந்த துர்வாச முனிவரும் அதுல கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு அவருக்கு வந்து உமையவள் கிட்ட இருந்து கிடைத்த அந்த மாலை வந்து இருக்குது அவர் கையில. அடடா, இதை இந்திரனுக்கு போட்டா ரொம்ப இந்திரன் வந்து மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு அந்த மாலையை கொண்டு போய் இந்திரனுக்கு போடுகிறார். அவர் என்ன நினைச்சிட்டாரு, இந்த மாலை வந்து வெறும் சாதாரண மாலை அப்படின்னு அவர் வந்து அது உமையவள் கிட்ட இருந்து கிடைத்த மாலை அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. இப்ப என்ன ஒரு சாதாரண பொருளா இருந்தாலும் அது யார்கிட்ட இருந்து கிடைக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து அந்த பொருளின் தன்மை, அந்த பொருளின் மதிப்பு வந்து கூடும் இல்லைங்களா? அப்ப உமையவள் சூடி அவள் கொடுத்த அந்த பூமாலையை துர்வாச முனிவர் வந்து இந்திரனுக்கு கொடுக்கிறாரு. அதை இந்திரன் மதிக்காமல் அதை வந்து தன்னுடைய யானையின் மேல் வச்சு அந்த யானை வந்து சிலுப்பி அந்த மாலை வந்து கீழே விழுந்து அந்த யானை வந்து அதை மிதிச்சு இது பண்ணிருது. இதுல வந்து துர்வாச முனிவர் ரொம்ப கோவப்பட்டுறாரு. அப்ப துர்வாச முனிவர் வந்து இந்திரனுக்கு வந்து சாபம் கொடுத்துடுறாரு. சாபம் கொடுத்த பிறகு இந்திரன் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஐயா எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு. உன்னைய மன்னிச்சா மறுபடியும் மறுபடியும் நீ தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்ப, உனக்கு சாப விமோச்சனமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதை பார்த்து கொண்டு இருந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு இருக்கக்கூடிய சக்திகள் பலம் எல்லாம் போயிடுச்சு. அசுரர்களின் கை வந்து ஓங்கி இருக்குது. இப்ப தேவர்களுக்கு பலம் வேண்டும் அப்படின்னா அவர் போய் விஷ்ணு பகவான கிட்ட போய் முறையிடுறாரு. அப்ப விஷ்ணு பகவான் சொல்றாரு, பாற்கடலை கடைங்க, அதுல வரக்கூடிய அமிர்தத்தை நீங்கள் உண்டால் உங்களுக்கு சாவாத வரம் கிடைக்கும், உங்களின் பலமும் அதிகரிக்கும் அப்படின்னு விஷ்ணு பகவான் சொல்றாரு. அப்போ பாற்கடலை வந்து பார்த்தீங்கன்னா மந்திர மலையை மத்தாக கொண்டு வாசுகி பாம்பை வந்து கயிறாக திரித்து, இப்ப இதுல விஷ்ணு பகவான் என்ன சொல்லியிருக்காரு, தேவர்கள் மட்டும் நீங்க மட்டும் பாற்கடலை கடைஞ்சா அமிர்தம் வராது, அப்ப அசுரர்களையும் நீங்க வந்து மனச மாத்தி அவங்களையும் கூட்டிக்கிட்டு வந்து ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த பாற்கடலை கடைந்தால் மட்டுமே அமிர்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப இவங்களும் வந்து அசுரர்கள் கிட்ட வந்து சொல்றாங்க. அசுரர் வந்து சொல்றாங்க, நீங்க வந்து வால் பகுதியை வந்து பிடிச்சு நின்னுக்கோங்க, நாங்க தான் தலைப்பகுதியை பிடிச்சு நின்னு கடைவோம் அப்படி. சரி, இதுவரைக்காவது ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்னு தேவர்கள் வாங்க போகலாம்னு அசுரர்களையும் அழைத்து கொண்டு அந்த மந் மந்தார மலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்தாக கொண்டு வாசுகி பாம்பை கயிறாக கொண்டு வால்பக்கம் தேவர்களும் தலைப்பக்கம் அசுரர்களும் கடைந்து கொண்டிருக்கும் பொழுது அது அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படியே மடமட மடமடன்னு சுறுசுறுப்பா பண்ணுவோம். அது கொஞ்சம் நேரம் ஆக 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 பாத்தீங்கன்னா நம்மளே ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம். இதுல வந்து தேவர்கள் வந்து ரொம்ப பலவீனமா இருக்காங்க, அசுரர்கள் தான் ரொம்ப பலம் கொண்டு இருக்கிறாங்க. அப்ப அசுரர்கள் என்ன நினைச்சிருக்கிறாங்க, நம்ம இவ்வளோ ஸ்பீடா இது பண்ணவும் தான் நம்மளுக்கு வந்து இந்த மலையே அசையுது அப்படின்னா அப்ப நம்மளுடைய வீரமும் நம்மளுடைய அந்த இதுவும் நன்றாக இருக்கிறது அப்படின்னு அவங்க வந்து ஒரு கர்வம் கொண்டாங்க. அப்ப என்ன பண்ணிருச்சு, அந்த மலை அப்படியே ஒவ்வொரு பக்கமா சாய தொடங்கிருச்சு. அப்ப அசுரர்கள் போய் எல்லாரும் நீங்க எல்லாம் போய் அதை வந்து தாங்கி பிடிச்சுக்கோங்க, நாங்க கடையிறோம் அப்படின்னு சொல்வத சொல்றாங்க. அப்ப அசுரர்களால முடியவே இல்லை. அசுரர்கள் பலம் வாய்ந்தவர்கள், அவர்களாலேயே முடியல. இப்ப தேவர்கள் ரொம்ப பலவீனமா இருக்கிறாங்க, அவங்களால எப்படி முடியும்? அப்ப என்ன பண்றாரு விஷ்ணு பகவான், கூர்ம அவதாரம் எடுத்து, நாம தான் அந்த ஆலோசனையை சொன்னோம், இப்ப நம்ம இந்த விஷயத்த நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஷ்ணு பகவான் எடுத்த அவதாரம் தான் அந்த கூர்ம அவதாரம். அவர் கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மலையை தாங்கி பிடித்து அசுரர்களும் தேவர்களும் கடையும் பொழுது அந்த வாசுகி பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தை வந்து முதலில் கைக்குது. இந்த விஷத்தை குடிச்சதுதான் சிவபெருமான், அதான் பிரதோஷம் அப்படிங்கிறது. அது ஒரு தனி கதை. இப்ப இது கூர்ம அவதாரத்துக்கு மட்டும் சொல்றேன். அது இப்ப சொன்னோம்னா நம்மளுக்கு பெரிய கதையா அது நீண்டு போயிடும். இப்ப பார்த்தீங்கன்னா அந்த கூர்ம அவதாரம் எடுத்து ஆமை வடிவில் அந்த ஓடு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தது. அப்போ ஒரு கட்டத்துல இவங்க கடையும் போது அந்த மந்திரமலை மேலே கொஞ்சம் எலும்புச்சு. அப்ப அவர் என்ன பண்ணார், விஷ்ணு பகவான் இன்னும் கொஞ்சம் தன்னை தாழ்த்தி அவர் வந்து அதை கரெக்டா பயன்படுத்தி அந்த அமிர்தத்தை வந்து கடைஞ்சு அந்த அமிர்தம் கிடைத்து தேவர்கள் உண்டு சாவாத வரம் பெற்று அவர்கள் அசுரர்களை வெல்லக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருந்தார்கள். இந்த நாளதான் கூர்ம அவதாரம் விஷ்ணு பகவான் எடுத்தார். மற்ற ஒன்பது அவதாரங்களும் அசுரர்களை அழிப்பதற்காக விஷ்ணு பகவான் எடுத்தது இல்லைங்களா? அப்ப இந்த க இரண்டாவது அவதாரமாக கூர்ம அவதாரம் விஷ்ணு பகவான் எடுத்தது. இது வரங்களை கொடுப்பதற்காக எடுத்த அவதாரம் தான் இந்த கூர்ம ஜெயந்தியாக நாம வழிபாடு செய்யக்கூடியது. இந்த கோவில் எங்க இருக்குது அப்படின்னா ஆந்திராவில தான் இருக்குது. ஆந்திர பிரதேசத்துல வந்து ஸ்ரீ காக்குளம் மாவட்டத்துல ஸ்ரீ கூர்மம் என்ற பெயரிலேயே கூர்ம அவதாரமாக அங்கு அவர் காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். கூர்ம அப்படின்னா ஆமை வடிவில் பெருமாள் வந்து காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இப்ப எல்லாராலையும் ஆந்திராலாம் போய் வழிபாடெல்லாம் செய்ய முடியாது இல்லைங்களா? நம்ம வீட்டிலேயே பெருமாள் படத்திற்கு துளசி மாலைகள் சாத்திட்டு இந்த முடிஞ்சா அரிசி மாவுலால இந்த ஆமையை வந்து வரைஞ்சி அதற்கு மேல ஒரு தட்டு வச்சு அதற்கு மேல இரண்டு அகல் விளக்கு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த கூர்ம காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணணும். ஓம் தராதராய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ கூர்ம பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணி தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ள வேண்டும். கண்டிப்பா நாளைய தினம் இந்த கூர்ம ஜெயந்தி அன்று இந்த வழிபாட்டை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் பரம்பரைக்கே பெரும் புண்ணியங்கள் கிடைக்கும். ஏன்னா வரம் கொடுக்க எடுத்த இந்த விஷ்ணு பகவானின் அவதாரத்தன்று நம்ம பெருமாள் கிட்ட என்ன பிரார்த்தனையை வைக்கிறோமோ அது கண்டிப்பா நம்மளுக்கு நடக்கும். அருகில் இருக்கக்கூடியவர்கள், வாய்ப்பு இருக்கிறவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை சேவிச்சுட்டு வருவது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.